அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். ஒவ்வொரு இந்தியரும் ஜனவரி 26ஆம் தேதி கொண்டாடப்படும் குடியரசு தின விழா அன்று நீங்கள் அறிந்திராத 10 முக்கிய தகவல்களை பார்க்கலாமா? 1930 ஜனவரி 26 அன்று இந்திய தேசிய காங்கிரஸ் பூர்ண சுயாட்சி பிரகடனம் செய்ததை நினைவுகூர ஜனவரி 26 குடியரசு தினமாக தேர்வு செய்யப்பட்டது. குடியரசு தின அணிவகுப்பு பயிற்சிகள் 600 மணி நேரத்திற்கு மேல் நடத்தப்பட்டு ஜூலை மாதமே ஆரம்பிக்கப்படும். ஆண்டுதோறும் ஒரு வெளிநாட்டு தலைவரை அணிவகுப்புக்கான தலைமை விருந்தினராக அழைப்பது வழக்கம். துப்பாக்கிச் சூடு தேசிய கீதத்துடன் தொடங்கி 52 வினாடிகளுக்கு பிறகு மீண்டும் நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கருப்பொருள் தீர்மானிக்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டின் கருப்பொருள் ஸ்வர்ணிம் பாரத் விராசத் அவுர் விகாஸ். அணிவகுப்பு ரைசினா மலைக்கு அருகிலிருந்து செங்கோட்டையை அடையும். டாக்டர் BR Ambedkar உருவாக்கிய அரசியலமைப்பு நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் அடிப்படையாகும். முதல் குடியரசு தின விழா 1950இல் இர்வின் மைதானத்தில் நடந்தது. 3000 வீரர்கள், 100 விமானங்கள் பங்கேற்றன. குழந்தைகளின் துணிச்சலுக்காக குடியரசு தினத்தில் தேசிய துணிச்சல் விருதுகள் வழங்கப்படுகின்றன. நாட்டின் மேம்பாட்டில் பங்காற்றியவர்களுக்கு பத்ம விருதுகள் குடியரசு தினத்தன்று வழங்கப்படும்.